வீரப்பனார் அவர்கள் காடுகளில் வலம் வருகிற போது காசுக்கு தட்டுப்பாடுகள், யாரை கடத்தி கொண்டு வந்து அரசிடம் கோரிக்கைகள் வைத்து காசு பெறலாம் என்ற எண்ணம் எப்பொழுதுமே ஒரு விடுதலை இயக்கம் என்றால் ஒன்று கொள்ளையடிக்க வேண்டும், இல்லை என்றால் பெரிய நிலக்கிழார்களை கொண்டு வந்து வைத்து கொண்டு பணம் பறிக்க வேண்டும். rajkumar அழைத்து சென்ற சம்பவம் என்பது 1997களுக்கு பிறகுதான் முடிவெடுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக Tamil தேசிய மீட்சி படை சென்றதற்கு பிறகுதான். 1991ஆம் ஆண்டு கர்நாடகத்தில் நடந்த காவிரி கலவரத்தில் 1300 கோடி ரூபாய் அன்றைய தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. கர்நாடகாவுடைய எடியூரப்பா இல்லை, பங்காரப்பா. இந்த பங்காரப்பாங்கிறவர் காங்கிரசினுடைய முதலமைச்சராக அங்கே இருந்தவர். அவர் எங்கேயாவது கிடைச்சா கொண்டு வந்து கரிகரியாக்கணும்னு நினைச்சார். ஏன்னா தமிழர்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்தார்கள். தாலி பிச்சை கேட்டு ராமபுரா காவல் நிலையத்திற்கு தமிழச்சிகள் ஓடிப்போய் காவலர்களிடம் நீதி கேட்கிற போது அந்த காவலர்களை தமிழச்சிகளை கற்பழித்த கொடூரங்கள். இந்த மாதிரி நிறைய சம்பவங்களில் ரஜினிகாந்தை தூக்கி கொண்டாந்து காட்டுக்குள்ள வைக்கணும். ரொம்ப எளிதான காரியம்னு சொன்னார். rajkumar காடுகளுக்குள் வைத்திருந்த போது ரஜினிகாந்த் பேச்சுவார்த்தைக்கு வருகிறேன் என்று சொன்னபோது சார் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு வீரப்பனார், வா நீனு வா, உன்னை வச்சு சில கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னார். ஆனால் வரவே இல்லை, அவர் போகவே இல்லை. கோடிகளில் புரளக்கூடியவர்கள், கொள்ளையடித்து புரளக்கூடியவர்களை நாம் கொள்ளையடித்து கொண்டாந்து காடுகளுக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணார் என்கிற ஒரு அதிகாரி கைக்கு கிடைச்சா அவர் சொன்னதுதான் அந்த கோபம் மீச துடிக்கிற அந்த விஷயம். கரிகரியாக வெட்டியிருப்பேன்னார், துண்டம் துண்டமாக வெட்டியிருப்பேன், அவன் ஒவ்வொரு மீசையும் அணுவிச்சு பிடுங்கியிருப்பேன். வீரப்பனார் அவர்கள் காடுகளில் வலம் வருகிற போது காசுக்கு தட்டுப்பாடுகள், யாரை கடத்தி கொண்டு வந்து அரசிடம் கோரிக்கைகள் வைத்து காசு பெறலாம் என்ற எண்ணம் எப்பொழுதுமே ஒரு விடுதலை இயக்கம் என்றால் ஒன்று கொள்ளையடிக்க வேண்டும், இல்லை என்றால் பெரிய நிலக்கிழார்களை கொண்டு வந்து வைத்து கொண்டு பணம் பறிக்க வேண்டும். இதுதான் உலகளாவியத்தில் நடைபெற்ற உன்னத போராட்டங்களின் தொடக்கம் அப்படித்தான் அமைந்தது. அதுக்கு நிறைய சான்றுகளை என்னால் சொல்ல முடியும். பொதுவாக இவர் யார் யார் அந்த காலகட்டங்களில் காட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினச்சிருந்தாருன்னா, முதல்ல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி முன்னாள் எம்பியாக இருந்த காளியப்பன் அதிமுக.
அவரை தூக்குவதற்கு பல வகைகளில் அவர் திட்டம் தீட்டினார். எம்பிஏ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கொண்டு வந்து கொன்னே போடணும்னு நினைச்சார். ஏன்னா வாச்சாத்தி சம்பவத்தில் மறக்க முடியாத அனுபவத்தை வீரப்பனார் அவர்கள் அடைந்தார்கள். அதை விட இன்னும் ஒருபடி மேலே போய் பார்த்தோமேனால் ராஜ்குமார் அழைத்து சென்ற சம்பவம் என்பது 1997களுக்கு பிறகுதான் முடிவெடுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக Tamil தேசிய மீட்சி படை சென்றதற்கு பிறகுதான் ஏன் ராஜ்குமாரை தூக்க வேண்டும் என்ற வினா எல்லோருக்கும் இருக்கிறது. 1991ஆம் ஆண்டு கர்நாடகத்தில் நடந்த காவிரி கலவரத்தில் 1300 கோடி ரூபாய் அன்றைய தமிழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. தமிழர்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவித்தார்கள். தாலி பிச்சை கேட்டு ராமபுரா காவல் நிலையத்திற்கு தமிழச்சிகள் ஓடிப்போய் காவலர்களிடம் நீதி கேட்கிற போது அந்த காவலர்களை தமிழச்சிகளை கற்பழித்த கொடூரங்கள். ஆடு மாடுகள் வெட்டி காவிரி ஆற்றில் வீசப்பட்டது. இதற்கு பின்னால் நடிகர் ராஜ்குமாருடைய ரசிகர் மன்றம் மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துக்கொண்டது. ஆகையால் தான் ராஜ்குமாரை நாம் தூக்க வேண்டும், தமிழர்களுடைய சொத்துக்களுக்கு பரிகாரம் தேட வேண்டுமானால் ராஜ்குமாரை காடுகளுக்குள் நாம் தூக்கி அழைத்து சென்று கோரிக்கைகளை இந்த அரசுகளிடம் முன்வைக்க வேண்டும் என்று கருதியதால் ராஜ்குமாரை தூக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழல் வீரப்பனார் படைக்கு வந்தது. மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் நைஸாக பேசி வரவழைத்து உள்ள தக்க வச்சு உட்கார வச்சிடலான்னு முடிவு பண்ணார். அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா நடிகர் ரஜினிகாந்த் உள்ளே உட்கார்ந்துருப்பார். ஸ்டாலின் அவர்களை தூக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அன்றைக்கு அவர் மேயராக இருந்த காலகட்டம் என்றே நான் நினைக்கிறேன், நினைவில்லை, லிஸ்டில் இருந்துச்சு. அதே மாதிரி மேட்டூர் தொகுதியினுடைய அதிமுக எம்எல்ஏ நாச்சிமுத்துவை காட்டுக்குள் கொண்டு வந்து கொன்னே விடணும்னு நினைச்சார். அதெல்லாம் நாங்கள் இருந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. நாச்சிமுத்து தப்பிச்சிட்டான், இல்லைன்னா கொன்றிருப்பேன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவானிசாகர், அதாவது பண்ணாரிக்கும் பவானிசாகருக்கும் இடையில மலையிலிருந்து பார்த்தா தெரியும் அந்த தொழிற்சாலை, செண்டுமல்லி தொழிற்சாலைன்னு சொன்னாங்க. அங்கே வந்து செண்டெல்லாம் உற்பத்தி பண்ணுவாங்க, வாசனை திரவியங்கள். அந்த முதலாளியை எப்படியாவது தூக்கணும்னு சொல்லி 2-3 முறை வேவு பார்த்த சம்பவங்களும் காடுகளுக்குள்ளே நடந்தது. இதைவிட ஒருபடி மேலே நாம் போனோமேயானால் கர்நாடகாவுடைய எடியூரப்பா இல்லை, பங்காரப்பா. இந்த பங்காரப்பாங்கிறவர் காங்கிரசினுடைய முதலமைச்சராக அங்கே இருந்தவர். அவர் எங்கேயாவது கிடைச்சா கொண்டு வந்து கரிகரியாக்கணும்னு நினச்சார். ஏன்னா அவர்தான் அங்கே நடந்த காவிரி கலவரத்திற்கு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு கலவரத்தை திட்டமிட்டு தீட்டி வன்முறையை தூண்டியவர்.
ஆக அவரை தூக்கி கொண்டு வந்து கொன்னுடணும் அப்படின்லாம் முடிவெடுத்தார். இது உயர்மட்டத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதை விட கொஞ்சம் கீழ்மட்டத்தில் அதிகாரிகளை தூக்க வேண்டும். குறிப்பாக கர்நாடகத்தினுடைய எஸ்டிஎஃப்னுடைய தலைவராக இருந்த ஒரு அதிகாரியை தூக்கி வந்து கொண்டாந்து உட்கார வச்சிடணும்னு நினச்சார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் தேவாரம் என்கிற ஒரு அதிகாரி கைக்கு கிடைச்சா அவர் சொன்னதான் அந்த கோபம் மீச துடிக்கிற அந்த விஷயம், கரிகரியாக வெட்டியிருப்பேன்னார், துண்டம் துண்டமாக வெட்டியிருப்பேன், அவன் ஒவ்வொரு மீசையும் அணுவிச்சு பிடுங்கியிருப்பேன்னார். ஆகையால் தான் தேவாரத்தினுடைய சிஷ்யனாக இருக்கிற விஜயகுமார் வீரப்பனாருக்கு மயிரை பிடுங்கினார். செத்த பிணத்திற்கு மயிரை பிடுங்கிய மாமேதைகள் இவங்க. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது சொன்ன விஷயம் அது. அணு அணுவா சிதைச்சிருப்பேன் அந்த அயோக்கியன் தேவாரத்தைன்னார். ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர், அவருக்கு பேர் ரொம்ப கோபாலகிருஷ்ணன் அல்லது கராத்தே கோபாலகிருஷ்ணன் என்று மேட்டூர் பகுதியில் அழைக்கப்படுவது உண்டு. ஆனால் மக்களால் ஆடுதிருடி என்று அழைக்கப்பட்டார். அது காரணம் என்னென்னா, காடுகளில் வந்து ஆட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி போட்டிருப்பாங்க. வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பேரில் போய் ஆட்டுப்பட்டியில் இருக்கிற ஆடையோ மாடையோ தூக்கி, ஆடு மாடுகளோட இல்லை ஆடை தூக்கிட்டு வந்துடுறது. 4-5 ஆடை தூக்கிட்டு வந்து உரிச்சு இங்கே உப்பு கண்டம் போடுற அளவுக்கு தின்றுப்பாங்க. அவன் கூலிக்கு வேலை செய்வான். வருஷத்துக்கு 3 ஆடு தான் அவனுக்கு. அந்த 3 ஆடையும் இவன் தூக்கிட்டு வந்து உரிச்சு தின்றுப்பான். வாரத்தில் 2 ஆடு 3 ஆடுன்னா அவன் எங்கே போவான்? முதலாளிக்கு என்ன சொல்கிறது? ஆகையால் அவனையும் ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் என்று தான் அவர் பட்டப்பெயர் வைத்து சூட்டி பேசினார். மக்கள் பேசினார்கள். அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் சொன்னான், நான் வீரப்பனை கொண்டுட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னான். உடனே வீரப்பனார் சொன்னார், காட்டுக்கு வா, உனக்கு கல்யாணம் நானே பண்ணி வைக்கிறேன்னு சொன்னார். அதே போல் பண்ணி வச்சார். எப்படி? பாலாறு பாம் பிளாஸ்ட் கன்னி வெடி வைத்து தூக்கி விட்டார் கோபாலகிருஷ்ணனுக்கு. அவர் சாகிற வரை சிறுநீரகமே இல்லை. அதான் கல்யாணம். ஆக அரசியல் புள்ளிகளை அவர் தூக்கி கொண்டு வந்து தனக்கான கோரிக்கைகளை, தன் மக்களுக்கான கோரிக்கைகளை அரசிடம் கேட்டு பெற வேண்டும் என்பதிலே துடியாய் இருந்தார். இன்னொரு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு. காட்டு ஓரத்தில் இருக்கிறவனை தான் நம்ம தூக்கணுங்கிறல, நாட்டுக்குள்ளே இருக்கிறவனை நம்ம தூக்கணும்னு சொன்னார். அதுக்கு என்ன வாய்ப்பு, அதுக்கு என்ன வழின்னு கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லி Tamil தேசிய மீட்சிப்படை தலைவராக இருந்த நான் முத்துக்குமாருக்கு ஒரு அசைன்மெண்டே கொடுத்தார். ஸ்டாலினை தூக்குங்க பார்த்துக்குவோன்னார். அதெல்லாம் கருணாநிதிக்கு தெரியாது. இதெல்லாம் நடந்தது, காடுகளுக்குள்ளே பேசப்பட்டது. தூக்கி கொண்டாந்து வச்சுட்டு கோரிக்கை வைப்போம், நம்ம மக்களுடைய கோரிக்கை வச்சா தான் அரசாங்கத்துக்கு புரியும்னார்.
எண்ணற்ற அந்த சிந்தனைகள். அதை விட இன்னொன்று நடந்தது. தொட்டகாஜனூரில் வந்து ராஜ்குமார் வந்து அடிக்கடி தங்கிட்டு போகிறாருங்கிறது செய்தி கிடைக்குது. அவரை தூக்கணும்னு முடிவாயிடுச்சு. இதை விட இன்னொன்று, சாம்ராஜ் நகரனுடைய அந்த காலத்தில் சொல்கிறேன், பாஜகவினுடைய ஒரு முக்கிய புள்ளி, அவர் பேர் எனக்கு நினைவில்லை, கெஜலிங்கப்பாவை ஏதோ சொன்னாங்க, அந்த லிஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அவனை தூக்கிட்டு வந்துடணும், அவன் தான் இந்த பகுதியில் இருக்கிற தமிழர்களுக்கு நேர் எதிராக இருக்கான், அவனை தூக்கி கொண்டாந்து உட்கார வச்சு உரிச்சு விட்டுறணும், இப்படியெல்லாம் வந்து யோசிச்சார். மாதேஸ்வரன் மலைக்கு வருகிற விஐபிகள் யாருன்னு நோட்டமிடணும்னு சொன்னார். எவன் இங்கே வர்றான், நம்ம வந்து அந்த எஸ்பெண்டுகளில் போய் உட்கார்ந்து அதை கண்காணிக்கணும்லாம் சொல்லி பேசியிருந்தார். அவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தது. இந்த திட்டம் எப்படி என்றால், தமிழ்நாட்டிலே கோடிகளில் புரளக்கூடியவர்கள், கொள்ளையெடுத்து புரளக்கூடியவர்களை நாம் கொள்ளையடித்து கொண்டாந்து காடுகளுக்குள்ள வச்சுக்கிட்டு அவன் கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணார். ஆகையால் தான் இன்றும் மக்களால் அவர் பேசப்படுகிறார். இந்த மாதிரி நிறைய சம்பவங்களில் ரஜினிகாந்தை தூக்கி கொண்டாந்து காட்டுக்குள்ள வைக்கணும், ரொம்ப எளிதான காரியம்னு சொன்னார். ராஜ்குமார் காடுகளுக்குள் வைத்திருந்த போது ரஜினிகாந்த் பேச்சுவார்த்தைக்கு வருகிறேன் என்று சொன்னபோது சார் ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு வீரப்பனார், வா நீனு வா, உன்னை வச்சு சில கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னார். ஆனால் வரவே இல்லை, அவர் போகவே இல்லை. கேசட்டு மட்டும்தான் வந்தது, ரஜினிகாந்த் பேசிய கேசட்டு தான் இங்கே வந்தது. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் அவரிடத்தில் இருந்தது. காடுகளில் பட்டு போய் கிடக்கிற மரங்களை எடுத்து விற்றால் தமிழ்நாட்டு கடனை அடைத்து விடலாம் என்று எப்படி முடிவெடுத்தாரோ, காடுகளில் விளைந்து கிடக்கிற நெல்லிக்காயை எடுத்து விற்றால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வாழ்வார்கள் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, காடுகளில் விளைந்த பொருட்கள் ஏராளம் ஏராளம் கிடக்கிறது, மண்ணோடு மண்ணாக மக்கிதான் தொலைகிறது. காட்டிற்கு அதுவும் தேவைதான். ஆனால் இந்த நாட்டு கடனை சரி செய்ய வேண்டுமானால் காட்டையும் பயன்படுத்த வேண்டும் என்ற கணக்கு போட்டு வைத்திருந்தார். பெரிய அரசியல் புள்ளிகளை தூக்கி கொண்டு வந்து தனக்கான கோரிக்கைகள் மட்டுமல்ல, மக்களுக்கான கோரிக்கைகள் என்ன? ராஜ்குமாரை அழைத்துக் கொண்டு காடுகளுக்குள் கொண்டு போய் வைக்கிற போது தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பென்ஷன் கொடு என்றார். திருவள்ளுவர் சிலையை பெங்களூரிலே திற என்றார். வாச்சாத்தி கற்பழிப்பு சம்பவத்தில் நீதி வேண்டும் என்றார். இதுதான் அவருடைய வாழ்க்கையில் இறுதி காலகட்டங்களில் Tamil தேசிய தளத்திற்காக தான் ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்துவிட்டு போக வேண்டும், ஏதாவது ஒரு தியாகத்தை நாம் செய்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து தான் Tamil தேசிய பாதைக்கு வீரப்பனார் அவர்கள் திரும்பி வந்து இந்த தளத்திலே இன்று இறுதி வரை இந்த மக்களுக்காக போராடினார்.
அவருடைய போராட்டம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றில் பொக்கிஷமாக பொறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி ஒரு மனிதன் 6000 சதுர கிலோமீட்டர் காடுகளில் இவனை போன்று ஒரு தலைவன் பிறப்பது அரிதிலும் அரிதானது. எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து போகப் போகிறதோ, நாம் இருக்கப் போவதில்லை. ஆனால் நம் சமகாலத்தில் வாழ்ந்த வீரப்பனார் அவர்களை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தலைமுறை படிக்க காத்திருக்கிறது. அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான். நன்றி.